கார்த்திக், இன்னைக்கு நம்ம விருந்தினர் பக்கம் செக்மெண்ட்ல யாரு கெஸ்ட்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம். சாலா திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமாகியிருக்கும் தயாரிப்பாளர் மற்றும் நடிகர் திரு தீரன் அவர்களே இன்றைய நம் விருந்தினர். Let's welcome producer and actor Dheeran அவர்கள்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஸோ நாங்க சூப்பரா இருக்கோம். எப்படி இருக்கோம் நாங்க?
சரி, நல்லா இருக்கேன்.
அது வேற கேட்டு ஏமா நீ அவர் ஏதாவது மனசு கொள்ற மாதிரி சொல்லியிருப்பார்.
உங்களுக்கு என்ன குறைச்சல்?
நீங்க தான் சார் ஸ்மார்ட்டா இருக்கீங்க.
நன்றி.
பாடி பில்டிங்லாம் பண்ணி இது சாலா படத்துக்காக ஏத்துன பாடி பில்டிங்கா சார் இது?
நார்மலாகவே நான் ஃபிட்னஸ் ஃப்ரீக், ரெகுலராகவே ஒர்க் அவுட் பண்ணுவேன்.
ஓகே
பட் படத்துக்காக வந்து ஒரு டுவெண்ட்டி கிலோஸ் நான் ஏற்றுனேன் படத்துக்கு.
ஓகே. ஏன்னா படத்தில் பார்க்குறப்போ படம் பார்க்குறப்போ ஒரு மாதிரி பயங்கர ரக்கடாக இருந்துச்சு. இந்த தாடி மட்டும் ட்ரிம் பண்ணிட்டு வந்ததுனால லைட்டாக கொஞ்சம் அதை கம்மி பண்ணியிருக்கீங்க சார்.
ஆமாம், கொஞ்சம் சாக்லேட் பாய் மாதிரி ஆகிட்டேன்னா.
ஆமாம் ஆமாம்.
முந்தா நேத்து தான் தாடி எடுத்தேங்க. இவ்வளோ நாள் வந்து தாடி வச்சுருந்தேன். லுக்லேயே இருக்கணும், படம் ஷூட் ரிலீஸ் ஆகும்போது மக்கள் ரிலேட் பண்ணணும் சொல்லி தாடியோடயே இருந்தேன்.
ம் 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 ஓகே
சரி, அப்புறம் டயர்ட் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு வருஷமாக தாடியோட இருக்கேன்னா சரி கொஞ்ச நாள் தாடி இல்லாமல் இருப்போம்.
ஸோ சாலா படம் வந்துட்டு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு?
படமாக வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸாக வந்துட்டுருக்கு. ரைட் அப்ஸாக இருக்கட்டும், ரிவ்யூஸாக இருக்கட்டும், everybody is been writing that film is very good film. ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு படம், ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்கிற ஒரு படமாக இருக்குது. அப்புறம் எல்லா கதாபாத்திரங்களாக இருக்கட்டும், என்னோட கேரக்டராக இருக்கட்டும், ரேஷ்மாவோட கேரக்டராக இருக்கட்டும், every character they pinpointed and they wrote very well. Like physically he was very well built in this role. இந்த மாதிரிலாம் எல்லா மேகசின்லேயும் வந்து அவங்க அவங்களோட உழைப்பு வந்து அழகாக எழுதி எழுதியிருந்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முதல் படமாக இருந்தாலும் ரைட்டப்ஸ் படிக்கும்போது நான் தப்பான ஒரு விஷயம் பண்ணலை, தப்பான ஒரு படத்தில் போய் நம்ம நடிக்கலை. ஏன்னா எல்லாருமே பாசிட்டிவாக எழுதுனனால ஒரு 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 மாதிரி ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இருந்தது. நான் போட்ட ஒரு உழைப்பு இருக்குல்ல, ஒரு நைன் மந்த்ஸ் அந்த கேரக்டருக்கு நான் போட்ட உழைப்பு வந்து I saw it as results through reviews. அது
ஓகே
Okay.
ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க.
okay.
So as a debut film என்ன மாதிரியான ஹோம்ஒர்க்லாம் பண்ணீங்க? எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
ஸோ அதான் டெபியூன்னு சொல்லும்போது இது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு ஒரு படம் இது ஆக்சுவலி. Because நான் இந்த படத்தோட க்ரியேட்டிவ் ப்ரொடியூசர். ஸோ இந்த படம் சூஸ் பண்ணும்போதே எனக்கு தெரியும் இந்த படம் வந்து எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு படம் சொசைட்டிக்கு. ஏன்னா மதுவுக்கு எகென்ஸ்டான ஒரு படம் நம்ம எடுக்க போகிறோம், ஒரு சொசைட்டிக்கு ஒரு சீரியஸான ஒரு மெசேஜ் சொல்ல போகிறோம். ஸோ இந்த படத்தில் வந்து நம்ம சீரியஸாக மெசேஜ் சொல்லும்போது நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருந்தது. ஒரு ஒரு கேரக்டராகவே இருக்கட்டும். ஏன்னா வந்து புனிதான்ற கேரக்டர் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மேக்கப் இல்லாமல் நடிச்சிருப்பாங்க. ரேஷ்மா சுத்தம் ஜீரோ மேக்கப்பில் இருப்பாங்க. ஸோ ஏன் கேரக்டர் கேட்டிங்கன்னா மணிப்பால் சொன்னார், எனக்கு வந்து நீங்கள் நூறு கிலோ வெயிட் ஏற்றணும், தாடி வந்து வளர்க்கணும், முடி இருக்கணும், அப்புறம் வந்து நீங்கள் ஸ்டண்ட் வந்து எக்ஸ்ட்ரீமாக பெர்ஃபார்ம் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து ப்ரீ பிளான் பண்ணணும்.
ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தார். ஸோ ஒரு நைன் மந்த்ஸ் நான் இந்த கேரக்டர் ரோலுக்கு வந்து ரெடி ஆகிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணேன். இந்த இந்த பர்டிகுலர் சாலான்ற ஒரு கேரக்டருக்கு ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு பார் ஃபைட் இருக்கும். ஒரு ஒரு முப்பது பேரை வந்து அடிப்பேன் நான் அந்த ஃபைட்டில். ரொம்ப ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும். அதை கூட வந்து நிறையா ரிவ்யூஸில் எழுதியிருப்பாங்க. ஏன்னா ஸ்டன்ட்ஸ் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது இந்த படத்தில், எவ்வளோ யதார்த்தமாக இருந்தது. Because ஒரு ரிஸ்கான ஒரு ஃபேக்டர் தான். Because புது முகமாக வரும்போது இவ்வளோ ஒரு ஹெவி வெயிட் சப்ஜெக்ட் எடுத்து ஒரு ஆக்ஷன் பண்ணுறது ரொம்ப டஃப்பு. மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க பேசிக்காகவே. என்னடா இவன் புதுசாக வரான், என்னடா இருபது பேர் அடிப்பானா அப்படின்னு ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தெல்லாம் பார்ப்பாங்க. So we decided that you know we have to convince the audience. அது வந்து ரொம்ப கிளியராக இருந்தோம் நானும் மணிப்பாலும் ஃப்ரம் டே ஒன். ஸோ அந்த நைன் மந்த்ஸ் ப்ரீ ப்ரிப்பரேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் மாஸ்டர் டெய்லி ஈவினிங் வருவார். டெரஸில் ஃபுல்லாக பெட்டு போட்டிருப்போம். அங்கே ஃபுல்லாக ஸ்ட்ரெச்சஸ்ஸு, ரோல்ஸு, கிக்ஸு கம்போஸ் பண்ணுவோம், ஃபைட்ஸு. இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு மாதம் கண்டினியூஸாக நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஸோ காலையில் ஏஞ்சா நான் ஜிம் போவேன், ஆறு வேளை டயட்டில் இருக்கணும். அப்புறம் வந்து என் லைன்ஸு ப்ராக்டிஸ் பண்ணுவேன் மணிப்பாலோட. அப்புறம் டான்ஸ் மாஸ்டர் வருவார், அவரோட சேர்ந்து நான் வந்து என்னோட கோரியோகிராஃபிங் நான் டான்ஸ் பண்ணுவேன். அப்புறம் ஈவினிங் ஸ்டண்ட்டு. ஸோ இது ஒரு ஆறு மாதம் போச்சு. இது வெரி டீடியஸ் ப்ராசஸ். அந்த ஒரு ப்ராசஸ்னால தான் I was able to achieve good results on screen. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. So it's a process, it didn't happen overnight.
Okay okay
ம்.
Yeah,
so director வந்து உங்ககிட்ட கதை சொன்னார். நீங்கள் இந்த கதை ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா போகுன்ற ஒரு டிசிஷன்லாம் எடுத்துட்டீங்க. இன்னொரு பக்கம் வந்து அவர் நீங்கள் தான் ஹீரோ அப்படின்னு சொன்னப்போ உங்களுக்கு என்னென்ன தாட்ஸ்லாம் வந்துச்சு?
எனக்கு ஃபஸ்ட்டு தாட்டே வரல, பயம்தான் வந்துச்சு.
ஓகே.
என்னடா நம் நம்மள ஹீரோ சொல்கிறார். அது வந்து ஒரு அது ஒரு ஒரு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு கதை இருக்கு.
பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி.
லைக் ஆக்சிடென்டல் ஹீரோன்னு சொல்லணும். ஹீரோவாக நடிக்கணும்னு நான் போயிட்டு அவர்கிட்ட கேட்டதோ, அவர் நான் தான் ஹீரோவாக நடிக்கணும்னு சொல்கிறதோ, அந்த ஒரு அந்த ஒரு இதே வரல. நான் கிரியேட்டிவ் ப்ரொடியூசர், அவர் ஒரு டைரக்டர். நான் ஒரு கதை சூஸ் பண்ணி நான் ஒரு லாக் பண்ணியிருக்கேன். இதுக்கு யார் ஹீரோ அப்ரோச் பண்ணோன்னு நாங்கள் ஒரு ரெண்டு மூணு ஹீரோ அப்ரோச் பண்ணோம். அது ஒரு டாக்ஸ் போயிட்டு இருந்து ஒரு சில காரணத்துக்காக ஒரு சில ஹீரோஸ் அந்த படம் பண்ண முடியல. ஒரு டேட் ரிலேட்டட் இஷ்யூஸாக இருந்தது, இன்னொன்று வந்து சம்பள ரிலேஷன் ரிலேட்டட் இஷ்யூவாக இருந்தது. ஃபைனலி பார்த்தா கோவிட் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் லாக்டவுன். நாங்கள் எல்லாம் ஃபைனலைஸ் ஆகி ஒரு ஹீரோவோட போகணும்னு ஆசைப்பட்டோம்னா அது கரெக்டாக ஃபர்ஸ்ட் லாக்டவுன் ஆகி ப்ராஜெக்டே ஷெல்வ் ஆயிடுச்சு. இது பண்ணவே முடியாத மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஹீரோ வந்து மற்ற கமிட்மெண்ட் இருக்கனால அது பண்ண முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. நான் சிங்கப்பூர்ல இருந்தேன். அப்போ மணிபால் ஃபோன் அடிச்சு, சார் இந்த படம் வந்து நான் ஒரு எட்டு வருஷமாக ட்ராவல் பண்ணுறேன், உங்களுக்கு தெரியும். அண்ட் இந்த ஸ்கிரிப்ட் எவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு ஸ்கிரிப்ட், உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சது, நம்ம பண்ணுறதா இருந்தோம். பட் இப்போ ஹீரோஸ் கிடையாது, ஹீரோக்களே இல்லை, நம்மக்கிட்ட டேட்ஸ் கிடையாது. பட் இந்த படம் நான் பண்ணி தான் ஆகணும், நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நீங்கள் வந்து இந்த படத்துக்கு ஹீரோவாக நடிச்சு கொடுங்க அப்படின்னாரு. ஸோ அப்புறம் மணிபால் கிட்ட சொன்னேன், ஹீரோவாக நடிக்கணும்னா டென் இயர்ஸ் முன்னாடியே நடிச்சிருப்போம் மணிபால், எனக்கு அந்த அந்த ஜோன்லேயே இல்லைண்ணா. நான் நல்ல படங்கள் பிக் பண்ணி சூஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணணும், அதுதான் என்னோட ஆசை, அதுதான் என்னோட ஃபோர்ட்டே. நான் நடிக்கணுன்ற ஒரு ம மனநிலையிலேயே நான் இல்லை. பட் நீங்கள் சொல்கிறனால நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்கிறேன். ஒரு டென் டேஸ் டைம் எடுத்துக்கிட்டேன். நான் டென் டேஸ் யோசிச்சு பார்த்தேன், சரி நான் நான் அந்த ரோலில் நடிக்க முடியுமா, அந்த நடித்தா எப்படி இருக்கும், மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க, புதுமுகமாக இருக்குது, கொஞ்சம் ஹெவி வெயிட் சப்ஜெக்டாக இருக்குது, ஒரு ஹீரோ வந்து இந்த படம் நடிச்சு ஒரு ஒரு ஃபேமஸான ஒரு ஹீரோ அந்த படம் நடித்து ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணாதான் மக்களுக்கு போய் அந்த மெசேஜ் சேரும். ஸோ அந்த தாட்ஸ் எல்லாம் இருந்தது. அப்புறம் மணிபால் கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னால், நான் நடிக்கிறதா இருந்தாலும் சர்டன் சேஞ்சஸ் பண்ணணும் படத்தில். ஃபஸ்ட்டு அந்த லவ் ட்ராக்கை தூக்கிடுங்க, ஹீரோ ஹீரோயின் லவ் ட்ராக், எனக்கு அந்த லவ் ட்ராக் வேணாம்.
<laughs> ம்.
Because நம்ம ஒரு சீரியஸான ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்கோம், நம்ம வந்து ஒரு விஷயம் கன்வே பண்ண போகிறோம், அதில் நம்ம வந்து லவ் எடுத்து வச்சோன்னா we we are trying to dilute that whole content of the film. So remove the love track சொன்னால் அவர் ஒத்துக்கிட்டார். ஸோ அப்போ கொஞ்சம் கன்வின்சிங்காக இருந்துச்சு. சரி நான் சொல்கிற ஒரு விஷயம்லாம் அவர் ஏற்றுக்கிறாரு, புரிஞ்சுக்கிறாரு, மாற்றிக்கிறாரு சொன்னோடனே தென் ஐ செட் போகலாம். பட் நீங்கள் என்னவா எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் சாலாவாக வந்து ஒரு கேரக்டர் எழுதியிருக்கீங்க, அது அந்த சாலா கேரக்டர் என்னவா வேணும் அப்படின்னு கேட்டோன்னா அவர் சொன்னார், எனக்கு நூறு கிலோ நீங்கள் வெயிட் ஏற்றணும், தாடி வளர்க்கணும், முடி இருக்கணும், இப்படி ஒரு கேரக்டர் இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும் அந்த கேரக்டர் சொன்னால் சொன்னால் எனக்கு ஒரு எயிட் மந்த்ஸ் மினிமம் ப்ரிப்பரேஷன் வேணும் மணிப்பால், நம்ம ரேண்டமாக போய் ஷூட் பண்ண முடியாது, நம்மளை சிரிச்சிருவாங்க எல்லாருமே, தப்பாயிடும்.
ம்.
ஸோ ஒரு ஒரு pre production will take time சொன்னால் அவர் ஓகேன்னு சொன்னார். அப்புறம் ஆஃபீஸ் போட்டு then I start getting into the skin of the story. அப்போ அதெல்லாம் முடிச்சு தான் ஷூட்டிங் போனோம். So we took a long time for executing the project.
okay. So நீங்கள் சொன்னீங்க ஒரு டைமில் வந்து லைக் இந்த மாதிரி ரொமான்ஸ் ட்ராக்லாம் வேணான்ற மாதிரி சொல்லிட்டீங்க. அவர் கே சொன்ன மாதிரியே உடம்பையும் பயங்கரமாக ஏற்றியாச்சு, ரக்கடாக போய் நின்னாச்சு சாலாவா. பட் அது படம் ஆக்ஷன்ஸ் நிறையா இருந்திருக்கும். ஸோ அதுக்காக அவங்க தயார்படுத்திக்கிட்டது ப்ரீ ப்ரொடக்ஷனில் நீங்கள் மேபி அந்த ஆக்ஷன்ஸ்க்கும் ரிஹர்சல்ஸ் போயிருந்தீங்களா இல்லை ஸ்பாட்லேயே?
Correct correct. இல்லை இல்லை ப்ரீ ப்ரொடக்ஷன்லேயே வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி stunt choreography, stunt choreographer actually வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் அவர் மகேஷ் மேத்யூன்னு. நார்மலாக மாஸ்டர்லாம் வந்து ட்ரெயின் பண்ண மாட்டாங்க. இந்த படத்துக்காக அவர் மெனக்கெட்டு வந்து அவரோட அசிஸ்டன்ட் கூப்பிட்டு வருவார். ரெண்டு பேர் வருவாங்க. என்ன எனக்கு in fact I was so big and என்னால் ஸ்ட்ரெச்சே பண்ண முடியாது, அவ்வளோ ஃபிட், என்ன சொல்கிறது, மசில்லாம் டைட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பாடி பில்ட் பண்ணும்போது your your body will become very tight. அது நீங்கள் ஃப்ளெக்ஸ் பண்ணணும். டான்ஸ் ஆடும்போது பாடி லூஸ் ஆகணும், ஃபைட் பண்ணும்போது லூஸ் ஆகணும், உங்கள் கிக்ஸ் எல்லாம் ரீச் ஆகணும் ஒரு ஹைட்டுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்தோடனே ஸ்ட்ரெச் பண்ணுவார், அதே பயங்கர பெயின்ஃபுல்லாக இருக்கும், பாடி ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ நாங்கள் அந்த படத்துக்கு ஃபைட் பண்ணுற முன்னாடி வந்து we went and compose the fight randomly, we didn't go shoot. So அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு நாள் முன்னாடி ஃபைட்டர்ஸை கூப்பிட்டு பக்காவாக கம்போஸ் பண்ணோம். இந்த ஃபைட் நான் இங்கே என்ட்ரி பண்ணுறேன், அவன் அங்கே வரான், அவனை கிக் பண்ணுறேன், இந்த சைடில் வரான், இந்த பாட்டில் எடுத்து அவனை அடிக்கிறேன். ஸோ இந்த ஃபுல் ஃபைட், அந்த பார் ஃபைட் வந்து நம்ம பக்கா கம்போஸ் பண்ணி அப்புறம் தான் ஷூட் பண்ணோம். ஸோ நான் ஒரு விஷயம் வந்து கற்றுக்கிட்டேன், எது வந்து நம்ம ஸ்க்ரீனில் சூப்பராக எடுத்துகிட்டு வரணுமோ அதுக்கு ஒரு உழைப்பு முன்னாடியே பிளான் பண்ணி போட்டோம்னா அது ரொம்ப நேச்சுரலாக அமைஞ்சிரும்.
ம்.
அதுதான் பண்ணேன், வேறு எதுவும் இல்லை.
ம்.
ஓகே.
இந்த மூவில நீங்க ஆக்ட் பண்ணும்போது நடந்த சில சூப்பர்வான இன்சிடென்ட்ஸ்லாம் எங்க கூட ஷேர் பண்ணுங்க. மறக்க முடியாதது.
இன்சிடென்ட்ஸ்னால் மறக்க முடியாதுன்னா லைக் ஸ்டண்ட் சீக்வன்ஸ் சொல்லலாம். Because அந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸில் ஒன் பர்டிகுலர் சீக்வன்ஸ் வேர் நான் பியர் பாட்டில் எடுத்து ஒரு திரும்பி ரெண்டு பேர் மேலே அடித்து ஒரு ஒரு ஃபுல் ரொட்டேஷனில் போயிட்டுருக்கோம் அந்த சீக்வன்ஸ். அந்த பர்டிகுலர் டைம்ல வந்து என் மேலே வந்து ஒரு மூணு பியர் பாட்டில் உடைப்பாங்க. Actually sugar glass, not real
ம்.
ம்.
beer bottle, but still that sugar glass is is little hard. அது கண்டிப்பாக வலிக்கும் உங்களுக்கு ஒரு மாதிரி. ஆனால் உங்களுக்கு கட்டாயி ப்ளீடெல்லாம் ஆகாது, அது வந்து பிரேக் ஆகிடும் சுகர் கிளாஸ். ஸோ ஒருத்தர் வந்து என் கையில் அடிப்பார், அப்புறம் ஒருத்தர் இங்கே இங்கே மண்டையில் அடிப்பார், இன்னொருத்தர் வந்து இந்த சைடில் அடிப்பார். ஸோ தேர்ட் சீக்வன்ஸில் வந்து ஒருத்தர் இங்கே அடிக்கிறது கழுத்தை கரெக்டாக கழுத்தில் அடிச்சிட்டான்.
அச்சச்சோ!
ஸோ ஸ்பைனும் கழுத்து கரெக்டாக அந்த ஒரு பாயிண்ட்ல வந்து டுமில்னு வந்து விழுந்துச்சு. ஸோ அது வந்து பயங்கர பெயின்ஃபுல்லாக இருந்தது. So I understood the risk factor of you know ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் டைமிங்கில் வந்து you might get hurt very badly. So அந்த வலி எனக்கு வந்து ஒரு ஒரு வாரமாக இருந்தது. அது ஒரு மறக்க முடியாத ஒரு இது.
ஓகே. ஸோ பொதுவா ஒரு டவுட் இருக்கும் சார். இந்த ஜிம் போறவங்கலாம், இப்ப என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரெண்டு நாள் ஜிம் போயிட்டு ஸ்டோரி போட்டு நல்லா ஆர்ம்ஸ் இடிக்குது, கதவே என்னால திறக்க முடியலம்பாங்க. ஓகேவா? யாரையாவது அடிக்கணும் அப்படிம்பாங்க. நீங்க நல்லா பல்கா பண்ணி உடம்பெல்லாம் சூப்பரா ஏத்தி நிறைய டைட்லாம் பண்ணியிருக்கீங்க. படத்துல ஆக்ஷன் சீக்வன்ஸ் வேற ரெடியா இருக்கீங்க. யாராவது போட்டு அடிக்கணும்னு தோணுமா சார் வெளியில அந்த மாதிரிலாம் வந்தா?
இல்லை, உண்மையாகவே தோணுங்க. அடிக்கணும்னு தோணாது, உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும்.
ம்.
கான்ஃபிடன்ஸ்னா வந்து you know that நான் இப்போ அந்த கெட்டப்பில் நான் இறங்குனாலே என்னை பார்த்தாலே கிட்ட வரமாட்டான் ஒவ்வொருத்தன்.
ம்.
உண்மையாகவே அப்படிதான் இருக்கு. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். லைக் யோசிப்பான், நீங்கள் ஆர்கியூ பண்ணாலோ ஒரு விஷயம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து even if raise your வாய்ஸ்னா அவன் வந்து பத்து வாட்டி யோசிப்பான் உங்களை திருப்பி பேசுனாலே. ஏன்னா அந்த ஃபிசிக்கில் இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும், கன்ஃபார்மாக நம்ம ஒரு அஞ்சு பேர் அடிக்கலாம், அந்த ஒரு தைரியம் கன்ஃபார்மாக இருக்கும்.
ம்.
Because you fit and you know your power, you know you you easily you can you can hit on three four people, ஈஸியாக அடிக்கலாம். அந்த ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும்.
ஓகே.
எப்பவுமே நான் சொல்லுவேன், என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், என் ஃபேமிலியாக இருக்கட்டும், always I say keep yourself fit because your own body is temple. That's very very important. இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து என்ன என்ன சேவ் பண்ணுறீங்களோ, எவ்வளோ தூரம் ஃபிட்டாக இருக்கீங்க, எவ்வளோ தூரம் டயட்டில் இருக்கீங்களோ, இது வந்து நாளைக்கு உங்களுக்கு வயசாக வயசாக it really hold on to you. இதுதான் உங்களை காப்பாற்ற போகுது, வேறு எதுவுமே கிடையாது. அது வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன்.
ம்.
என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ஃபிட்னஸ் ஃப்ரீக்ஸ் இருக்காங்க. நாங்கள் ரெகுலராக ஜிம் போவோம், ஒர்க் அவுட் பண்ணுவோம். So it's it's something which I always share with everyone.
Okay.
ஓ.
எனக்கு பிடிக்கும்.
ம்.
ஏன்னா உங்க ஃப்ரெண்டு எஸ்டிஆரும் ரீசெண்டாக பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் பண்ணியிருக்காரு.
ஆமாம், அவர் பயங்கரமாக உழைச்சிருக்காரு. அந்த அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஈஸியான ஒரு விஷயமே கிடையாது.
ம்.
எனக்கு தெரியும் எக்ஸாக்டாக. அவர் லிக்விட் டயட்டில் இருந்தார். அவர் வந்து எவ்ரி டே வந்து நைட்டு தான் வாக்கிங் போவார், லேட் நைட் போவார். He used to walk around fifteen to twenty kilometers every day used to walk walk பண்ணுவார். லிக்விட் டயட்டில் ஜீரோ கார்ப்ஸில் இருப்பார். ரொம்ப உழைச்சிருக்காரு. அந்த உ- உடம்பு இறக்குறது ஈஸியான கேரக்டர். உடம்பு ஏத்துறதும் உடம்பு இறக்குறதும் it's very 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 tough. You need hard core dedication and planning for that. It's not ஒரு ஓவர் இந்த நைட் வர விஷயம் இல்லை. போயிட்டு நீங்கள் போயிட்டு லைப்போசக்ஷனில் வந்து உங்கள் ஃபேட் எடுக்கிற மேட்டர் கிடையாது. ஏன்னா லைப்போசக்ஷன் போனால் கூட up to certain number of K Gs only you can extract from your body. Beyond that you cannot extract. புரியுதுங்களா? பட் நேச்சுரலாக வந்து அவர் இறக்குனது வந்து நிஜமாவே வந்து உண்மையான ஒரு விஷயம் தான். எனக்கு தெரியும் அவர் பண்ண அது வந்து it's it's like a feat really. It's not easy for anybody to do.
ம்.
உண்மையாகவே உழைச்சிருக்காரு.
ஓகே. உங்ககிட்ட யாராவது சொல்லியிருக்காங்களா சார்? உங்க வாய்ஸ் வந்துட்டு சிமிலரா இருக்கு எஸ்டிஆரோட வாய்ஸ் மாரி.
அவரோட தானே. ஆமாம், அவரோட பழகி பழகி அவரோட நிறைய நாட்கள் அவரோட இருந்து ஆமாம் ஆமாம் அவர் மாதிரி தான் இருக்கும்
லைட்டா டியூன் பண்ணா அதே வாய்ஸ் வந்துரும் சார்.
சார், ஆக்சுவலி நீங்கள் சொன்னது நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
உண்மையாகவே தான்.
அதாவது எஸ்டிஆர் கூட இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, கேங்காக இருக்காங்கன்னா அவரோட அந்த மாடுலேஷன், அந்த வாய்ஸ்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு அது வந்துடும்.
ஆமாம், அவங்க
அது ஏன் சார், அது எப்படி இன்ஸ்பயர் ஆகிடுமா? அது எப்படி?
இன்ஸ்பயர் நீங்க you spending a lot of time with him, right? So when he talks to you, you you communicate in return with him. So நீங்கள் அவனோட மோட்லேயே நம்ம பே- பேசுவோம். அந்த மாடுலேஷனே. இப்போ மகாத் பார்த்தீங்கன்னா அவனை மாதிரி தான் இருக்கும் கொஞ்சம் வாய்ஸ், அவன் மாதிரியே பேசுவான்.
ஆமாம்.
அதெல்லாம் வந்து கூட இருக்கும்போது லைக் வருஷக்கணக்காக கூட இருக்கிறோம்ல. It's not from now. நான் வந்து எனக்கு அவர் வந்து தம் டைம்லேருந்து எனக்கு ஃப்ரெண்டு. இன்னைக்கு வரைக்கும் வந்து அவர் நல்ல ஃப்ரெண்டு தான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, it's it's the time, amount of time you spend with a person. So அந்த வாய்ஸ் ஒரு ஒரு பெக்யூலரான ஒரு வாய்ஸ் அவர் பேசுறது.
ஆனால் ரொ ஏ
இப்போ விடிவி மாதிரி கூட நான் பேசுவேன். "ஏய், என்னடா அப்படி பண்ற தம்பி, நல்லா இருக்கியா?"
<laughs> ஓகே.
அவரோட இருக்கும்போது அவரோட பேசி பேசி
அவர் அந்த மாதிரி பேசி உங்களை அசால்ட்டாக ஒரு படத்தில் புக் பண்ணிட்டாராமே சார் நடிக்கிறதுக்கு.
ஆமா.
அது என்ன கதை இது?
ஐயோ, அது சக்கப்போடு போடு ராஜான்னு.
ஓ,
அதுவும் simbu வீட்டுக்கு தான் ஒரு ரேண்டமா ஒரு ஈவினிங் போயிருந்தேன். அப்ப அங்க இருந்தாரு. ஏய் நட்டி, இங்க வாடா அப்படின்னாரு. என்ன சார் சொல்லுங்க. ஏய், நாளைக்கு இன்னும் உனக்கு ஷூட்டிங்டா, காலையில ஈசிஆர் கிளம்பி வந்துரு அப்படின்னாரு. என்னது, ஈசிஆர் கிளம்பி வந்துரா? என்ன புரியலையே. இல்லை இல்லடா, நான் உனக்கு ரோல் வச்சிருக்கேன், நீ நடிக்கணும் அப்படின்னாரு. சரி, அப்படி வந்த படம் தான் அது சக்கப்போடு போடு ராஜா. So I'm saying no, everybody has the dialect, the way they speak. So நீங்க பழக பழக அவங்கள மாதிரி பேச ஆரம்பிச்சிருவீங்க, அவ்வளோ.
நீங்கள் சொன்னீங்க லைக் எஸ்டிஆர் உங்க ரொம்ப க்ளோஸ், தம் தம் டைம்லேருந்தே பார்த்துட்டு இருக்கேன்ட்டு. வல்லவன் வந்து அவருடைய டைரக்ஷனில் வந்து அவர் எவ்வளோ பெரிய ஒரு டேரக்டர் அப்படின்றதெல்லாம் ப்ரூவ் பண்ணார். கிளைமேக்ஸ் சீன் வந்து இப்போ வரைக்கும் சோஷியல் மீடியாவில் மீம் ஆயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து சொல்லுவீங்க, ஏய் நீ வா நான் பாத்துக்கிறேன், அப்புறம் ஏன் கதவு மூடுன அப்படின்னு பிரேம்ஜி சொல்லுவாரு.
ஆமா, என்னோட சீன் தான். ஆமா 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 கதை மூடுறா. ஆமாம் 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 அது வந்து பயங்கரமான ஒரு இதாயிருச்சு.
ஸோ அந்த சீன் பத்தி. அ.
அது ரேண்டமாக தான் ஆச்சு அது ஆக்சுவலி. இந்த படமே வந்து ஆக்சிடென்டல் தான். திருப்பியும் வந்து ஒரு ரேண்டமாக ஒரு ஈவினிங் அவர் ஃபோன் அடித்து, மச்சான் நாளைக்கு உனக்கு ஷூட்டிங், நீ கிளம்பி வந்துரு அப்படின்னு சொன்னான். அங்கே போய் பார்த்தானா நம்ம மற்ற ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. ஸோ எனக்கு இந்த கதை தெரியும். வல்லவன் கதையில் வந்து ஒரு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஹீரோயினுக்கு இருக்காங்க, ஹீரோக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவர் ரொம்ப நாளாக ஆடிஷன் பண்ணின்னு இருக்காரு இந்த கேரக்டர்ஸ்க்கு. எதுவுமே அவருக்கு செட் ஆகலை. Because he wants to have somebody who who he can relate to. So அதனால திடீர்னு ஒரு ரேண்டமாக ஒரு நாள் கூப்பிட்டு நீங்கள் தான் நடிக்கணும் சொன்னோன்னா பார்த்தா நம்ம பசங்க தான் எல்லாம் இருக்காங்க. உள்ள பார்த்தா பிரேம்ஜி, அமஹாத். So it's like regular everyday நான் மீட் பண்ணுற மக்கள் தானே. ஸோ ஒரு ஒருத்தனுக்கு ஒரு ஒரு கேரக்டர் கொடுத்து நடிக்க வச்சார். அப்புறம் பார்த்தோன்னா அப்படியே அந்த அந்த கேரக்டராகவே அவன் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி நடிக்க ஆரம்பித்தான். அந்த லாஸ்ட் பிட்ல நீங்கள் சொன்ன மாதிரி மீம் பயங்கர ஹிட் ஆயிடுச்சுல, அது பிரேம்ஜியா போட்ட ஒரு விஷயம்.
ஓ!
ஏன்னா அவனை கலாய்ச்சிட்டே இருப்பேன் செட்டில் வந்து அவனை ரொம்ப ஓட்டுவான், ஓவராக ஓட்டிகிட்டு இருப்போம் எல்லாருமே.
ஆ.
ஸோ அவன் சொன்னான் உன்னை பழி வாங்குறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒன்று பண்ணது தான் அந்த மேட்ரு ஹிட் ஆயிடுச்சு.
ஸ்பாட்லயே அது போட்டது.
ஸ்பாட்லேயே அவனே போட்டுக்கிட்டான் கேப்ல.
ஆ.
சரி simbu சொன்னா ஏ நல்லா இருக்குது இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அது
<laughs> Okay.
Okay sir. So ஒரு பக்கம் வந்துட்டு ரெண்டு படத்துடைய புரொடக்ஷன் வேல போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஒரு படத்துக்கு நம்ம லீடா நடிக்கணும் அப்படிங்கும்போது, அந்த சிச்சுவேஷன் எப்படி டேக்கிள் பண்ணீங்க நீங்க?
ரொம்ப டஃப்பாக இருந்தது. அந்த ஷூட்டிங்ல வந்து கால்ஸ் வரும், இங்கேயும் வந்து நிறையா சின்ன சின்ன பஞ்சாயத்து இருக்கும், பிரச்சனை இருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். பேமெண்ட்ஸ் லேட்டாக வரும், அப்புறம் நான் இங்கே பேமெண்ட்ஸ் பண்ணணும். ஸோ இதையும் ஹேண்டில் பண்ணிட்டு என்னோட என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது ரொம்ப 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 டஃப்பாக இருந்தது. பட் வேறு வழி கிடையாது, ஏன்னா இறங்கிட்டோம், அந்த படம் பண்ணுறோம்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ அந்த டைம் வந்து ஏதோ ஒரு ஸ்க்ரேப் த்ரூ பண்ணிட்டேன், அவ்வளோதான் சொல்ல முடியும். It was very tough.
Okay.
அதனால நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு நம்ம நடிக்கவே கூடாது, லைஃப்லேயே பண்ணக்கூடாது.
சார், இப்போ நீங்க வந்து லைக் இப்போ ஹீரோவா நடிக்கணும் அப்படின்னா அதுக்கு அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து என்னென்ன விஷயம் பண்ணணுன்றதை ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க டிசைட் பண்ணிக்கிட்டீங்க. நீங்க கிரியேட்டிவ் ப்ரொடியூசரா இருக்கும்போது சரி, லைக் நீங்க ப்ரொடியூசரா ஒரு படத்தை சூஸ் பண்றதுக்கும் அதை தாண்டி நூறு மடங்கு நீங்க அதுக்கு ஒரு விஷயம் பிளான் பண்ணி தான் எஸ் சொல்லணும். ஸோ என்னென்ன கிரைட்டீரியாஸ் இருக்கும் சார்?
ஆமாம்,
உங்ககிட்ட வந்து சொல்றாங்க கதை, இது ஒர்க் ஆகுமா ஆகாதா, இதை நான் பண்றேன் அப்படின்றப்ப எங்க முடிவு பண்ணுவீங்க?
எக்ஸாம்பிளாக கொடுத்துட்டோன்னா வடக்குப்பட்டி ராமசாமி இருக்கட்டும், ஒரு கார்த்திக் வந்து எனக்கிட்ட ஒரு கதை சொல்கிறாரு. ஸோ அந்த கதை கேட்கும்போது எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சது. ஒன்று வந்து பீரியட் பீரியட் காமெடி. இது வந்து இப்போ நடக்கிற ஒரு காமெடி கிடையாது, ஒரு பீரியட் காமெடி, ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு கதை. டக்குன்னு யோசிச்சா சந்தானம் இது வரைக்கும் கிராமத்து சப்ஜெக்ட் பண்ணதே கிடையாது, இதுதான் முதல் படமாக அவர் பண்ணுறாரு. ஸோ ஒரு கிராமத்து சப்ஜெக்டு, பீரியடு, காமெடி, அதில் வந்து கதைகளமே வேறையாக இருந்தது. Because ஒரு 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 கடவுள் சே சார்ந்த ஒரு விஷயம் இருந்தது அதில். ஒரு கோவில், கோயிலில் இருக்கிற அம்மன், அப்புறம் கடைசியில் ஒரு நம்ப நம்ப மாட்டாங்க. அப்புறம் கடைசியில் பார்த்தா அம்மன் இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் வரும். ஸோ ஒரு ஒரு கடவுள் சார்ந்த ஒரு விஷயம், அவுட் அண்ட் அவுட் காமெடி, ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு இருக்கிற ஒரு விஷயம், பீரியட் காமெடி அதுவும். ஸோ இது புதுசாக இருக்கே, இது ஏன் நம்ம பண்ணக்கூடாது? So I look at variations. அதே மாதிரி சாலா பண்ணும்போது கூட நான் ரேண்டமாக செலக்ட் பண்ண மாட்டேன். இப்போ வந்து மணிப்பால் வந்து he told me the script. When he narrated the script, script நிறைய பேர் வந்து நல்லா சொல்லுவாங்க, பட் அவன் எப்படி எடுப்பான் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதை எப்படி செக் பண்ணோன்னா, I told நீங்கள் நல்லா நரேட் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி ஷூட் பண்ணுவீங்க எனக்கு தெரியாது சொன்னோன்னா, he he asked me about for seven days எனக்கு டைம் எடுத்துட்டு அவர் போயிட்டு இந்த படத்தை ட்ரெய்லராக ஷூட் பண்ணி காட்டினார். அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு ஃபைவ் டி கேமராவில் பியூட்டிஃபுல்லாக அந்த படத்தை வந்து ட்ரெய்லராக ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து காட்டினார். சார் இந்த ஃபைவ் டி கேமரா ஷூட் பண்ணி காட்டுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மியூசிக் போட்டு, அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் போட்டு, அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து. So then I understand this man has ability. ஒரு ஃபைவ் டி கேமராலே இவ்வளோ அழகாக ஷூட் பண்ண முடியும்னா இவருக்கு வந்து நான் நிஜமாக வந்து குரூ கொடுத்து ஒரு பக்கா கேமராலாம் கொடுத்தானா இந்த ஆளால் முடியும். நிறைய பேர் கதை சொல்கிறவங்க எடுக்க முடியாது, நல் எடுக்க தெரிஞ்சவங்க கதை சொல்ல தெரியாது. ஸோ நம்ம தான் அதை கணிக்கணும் கரெக்டாக, இவனால் பண்ண முடியுமா பண்ண முடியாது. It's when you talk, when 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 you when you spend time with them, you have to analyse it and you have to gauge பண்ணணும் பேசிக்காக.
ஸோ அப்படி நீங்கள் ஒரு பட்ஜெட் வைஸ் ஒரு லைக் ஒன்று போட்டிருப்பீங்க. பட் ஆனால் கோவிட் இடையில வந்துருச்சு. பட் நீங்கள் நினச்ச டேஸ்க்குள்ளே முடிச்சிட்டிங்களா சார்? இந்த பட்ஜெட் வைஸ் இல்லை எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு?
இல்லை இல்லை எனக்கு ப பட்ஜெட் வைஸில் அது ஒன்றுமே பண்ண முடியாது. சி சர்டன் திங்ஸ், நான் ஒரு எக்ஸாம்பிள் சாலாவாக இருக்கட்டும், வடக்குப்பட்டி வடக்குப்பட்டி வந்து பட்ஜெட் மேலே தான் போச்சு, எனக்கு கண்ட்ரோலே கிடையாது. திருமூர்த்தி டேம்னு ஒரு டேம் இருக்குது. அந்த டேமில் வந்து ஒரு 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 காம்ப்ளிகேஷன் என்னன்னா, அங்கே செட்டு போட்டோம், ஒரு அறுபது லட்ச ரூபா கோயில் செட்டு போடுறோம். ஸோ அங்கே எப்படின்னா இருபத்தி ஆறு நாளுக்கு தண்ணி இறங்கும், ஓகே, அதுக்கப்புறம் தண்ணி ஏறும், ஏன்னா டேம் திறப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து you whatever you want to do, you have to shoot it in that particular number of days and you have to exit. டக்குன்னு செட்டு பிரித்து போகணும். ஸோ இதுதான் பிளானிங், புரியுதுங்களா? ஸோ திருமூர்த்தி டேமில் வந்து நாங்கள் இந்த இவ்வளோ பெரிய செட்டை போடுறோம். அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா இடுக்கியிலேருந்து பயங்கர மழை கேரளாவில், இங்கே டேம் திறந்து செட்டு ஃபுல்லாக தண்ணி. ஸோ நான் ஃபுல் நூற்றி ஐம்பது பேரை கூப்பிட்டு போயிட்டேன் அங்கே ஷூட்டிங்கு கூப்பிட்டு போய் அங்கே ஹோட்டல் போட்டு உட்காந்துட்டு இருக்கோம். நாளைக்கு ஷூட்டிங், நாலு அடிக்கு தண்ணி இருக்குது. என்ன பண்ணுறதுனே புரியல. Because N first சீக்வன்ஸே அந்த கோயிலுக்குள்ளே தான். அங்கே போனால் பதினேழு நாள் நான் ஷூட் பண்ணோம் கோயில், அவ்வளோ இருக்குது சீக்வன்ஸ் கோயில், டே அண்ட் நைட் ஷூட் பண்ண வேண்டிய விஷயம். ஒன்றுமே புரியல, என்னடா இப்படி வந்து லாக் ஆகிட்டோம், இவ்வளோ செலவு பண்ணிட்டோம், தண்ணி வந்துருச்சு. இது வந்து நம்ம கையில் கிடையாது, it's completely God's thing, நம்ம கையில் சுத்தமாக கிடையாது, கண்ட்ரோலே கிடையாது நம்மளுக்கு. ஸோ நான் அப்புறம் கார்த்திகை கூப்பிட்டு இந்த மாதிரி ரேண்டமாக ஒரு ஆறு நாளைக்கு மட்டும் ஒரு ஷெட்யூல் போடுங்க. Because அவங்க கணிப்பு பிரகாரம் வந்து தண்ணி வந்து இன்னும் டூ டேஸ் த்ரீ டேஸ் இறங்கும். ஸோ எனக்கு ஒரு ஆறு நாளைக்கு ஏதாவது ஒரு சீக்வன்ஸ் தேவை இதை மேட்ச் பண்ணுறதுக்கு. ஸோ அங்கே ரேண்டமாக நாங்கள் ஷூட்டிங் ஆரம்பித்தோம். ஷூட்டிங் ஆரம்பித்து ஷூட்டிங் போனோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா தண்ணி இறங்குது இறங்குது இறங்குது. ஆறு ஏழாவது நாள் நாங்கள் அதுக்குள்ளே போய் கேமரா வைக்கிறோம்.
எங்களுக்கு ஏழாவது நாள் கேமரா வைக்கிறோம். எனக்கு என்ன சேலஞ்சுனா இருபத்தி ஒரு நாள் ஷூட் பண்ண வேண்டியது நான் பதினேழு நாளில் ஷூட்டிங் பண்ணி ஆகணும். Because திருப்பி தண்ணி வரும்.
ம்.
அந்த டேட் பிரகாரம் டே அண்ட் நைட் ஷூட் பண்ணுறோம். படத்தை ஷூட் பண்ணி அந்த சீக்வன்ஸ் முடிக்கிறோம். இந்த படம் வந்து எனக்கு record fifty seven days non stop without break we shot.
ஓ!
ஒரு நாள் கூட பிரேக் எடுக்கல வடக்குப்பட்டி ராமசாமி. அதுதான் வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்கு.
ஓகே.
ஓகே. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் பிரேம்ஜியா இருக்கட்டும், எஸ்டிஆரா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்துட்டு இந்த saala movie அவங்க பார்த்தாங்களா? எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு?
இல்லை, ஃபோன் பண்ணாங்க. லைக் பிரேம்ஜி பேசினார் என்கிட்ட. எஸ்டிஆர் நான் இன்னும் பேசலை உண்மையாகவே, because நான் இந்த ரிலீஸ் இதெல்லாம் பிஸி ஆகிட்டேன். அல்லு அர்ஜுன் பேசினார், அவருங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் தான் எனக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் வந்து பர்சனலாக எங்கள் டீமை மீட் பண்ணார். இன்ஃபேக்ட் போன வாரம் போனோம் ஹைதராபாத்துக்கு. அவர் வந்து சொன்னார், ரொம்ப நல்லா இருக்கு, நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபிலிம் வந்து ஒரு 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 இம்பார்ட்டண்டான ஒரு ஒரு படம், ஒரு ஒரு காசுக்கான ஒரு விஷயம் பண்ணுறீங்க இந்த படத்தில். ப்ளஸ் நீங்கள் வந்து மெனக்கெட்டுருக்கீங்க, இந்த கேரக்டராகவே மாறி அதுக்கு ஒரு உழைப்பு போட்டது ஸ்க்ரீனில் நல்லா தெரியுது, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாரு. ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு,
ஓகே.
Okay sir.
பண்ணவே முடியாது.
So சாலாக்கு அப்புறமா ஹீரோவா தொடர போறீங்களா? இல்ல புரொடக்ஷன் நடந்துட்டே இருக்குமா?
இப்போதைக்கு நான் வந்து கதை கேட்டிருக்கேன், ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு அடுத்தடுத்த படங்கள் பண்ணிட்டு இருக்கேன், கதை கேட்டுட்ருக்கேன், ப்ரொடியூஸ் பண்ணுறதான் கதை கேட்டுட்ருக்கேன். நடிக்கிறதுக்கு வந்து இதுக்கப்புறம் எதாவது வந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி எனக்கு பிடிக்கணும், எனக்கு அது செட் ஆகணும், ஏன் என் என்னோட பாடி லாங்குவேஜ், என்னோட என்னோட லுக்குக்கு ஏதாவது ஒன்று செட் ஆச்சுன்னா நான் கண்டிப்பாக பண்ணுவேன். அந்த கதை நல்லா இருந்தால் அந்த டைரக்டர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும்னு நான் நம்புனா பண்ணுவேன். கொஞ்சம் டைம் எடுத்துப்பேன். நான் உடனே ஏனோ தானோன்னு ரேண்டமாக நாளைக்கு ஒருத்தன் வந்து கதை சொல்கிறான், ஒரு ஒரு ப்ரொடியூசர் இருக்கான் அப்படி இப்போ பண்ண மாட்டேன். வெயிட் பண்ணி ப்ராப்பராக கன்வின்சிங்காக இருந்தால் மட்டும்தான் பண்ணுவேன்.
அப்ப லவ், ரொமான்ஸ் அந்த மாதிரி ஜானர்ஸ் நீங்க தொடவே மாட்டீங்களா?
அதுதான் சொல்கிறேன், கதைக்கு தேவைப்பட்டுச்சு, நம்மளுக்கு அந்த கேரக்டர் செட் ஆச்சு. லவ்னா not require that நான் நான் வந்து ஒரு ஒரு காலேஜ் பொண்ணு லவ் பண்ணுவோம். ஏன் அந்த அந்த படத்தில் வந்து எனக்கு கல்யாணம் இருக்கலாம், ஒரு குழந்தைய லவ் பண்ணலாம், என் ஒய்ஃபை லவ் பண்ணலாம், இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு லவ் கூட லவ் தானே.
வாவ்!
ம், ம்.
எப்படி வேணால் லவ் லவ் பண்ணலாம். லவ் வந்து is not just that you know you have to fall in love with some young girl, take the rose and run behind her. அந்த அந்த ஜோனே கிடையாது. காதல் டிஃப்ரெண்ட் இதில் ஆங்கிளில் இருக்குது.
ஓகே.
அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணுவேன்.
எனக்கு தெரிஞ்சு இந்த எபிசோட் வந்து கௌதம் Menon பார்த்தாருன்னா கரெக்ட்டா இழுத்து வச்சுருவாப்ல.
Okay sir. <laughs>
எழுதுவாரா?
ஆ கரெக்ட்டா அதுக்கு அவர் அவர் அந்த மாரி ஓகே, ஓகே.
அவருக்கே எழுதி பாரு, நானே இதை எழுதி நானே நடிச்சுக்கிறேன் அப்படி.
கண்டிப்பா.
பட் சீரியஸா thank you so much sir. ஆக்சுவலா ஒரு பக்கம் புரொடியூசர் வராருன்னா ஒரு மாரி டெரரா இருப்பாங்கன்ற ஒரு பிம்பம் இருக்கும்.
நன்றிங்க நன்றிங்க
இன்னொரு பக்கம் இந்த saala trailer படம்லாம் பார்த்துட்டு, சரி வரப்போறாரு இன்னைக்கு ஒரு ஸ்ட்ரிக்ட்டான ஒரு ஆள் வரப்போறான்னு பார்த்தா, எல்லாம் தாண்டி ப்ரொஃபஷனலா நீங்க பெஸ்ட்டு. பெர்சனலா பேசும்போதும் பயங்கர ஜாலியா, செமையா பேசுனீங்க. சீரியஸ்லி மெமரபிளா அது மாறிடுச்சு. Thank you so much sir. Thank you so much for words sir.
Thank you so much for coming sir.
நன்றி நன்றி நன்றி.
Thank you.
Thank you.
Thank you thank you.